ஆங்கிலேய ஆட்சி காலம் போன்று நம்முடைய வரிப்பணத்தை எடுத்துக்கொண்டு மத்திய அரசு திரும்ப தராமல் உள்ளதாக திமுக எம்பி கனிமொழி விமர்சனம் செய்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் சமூக நீதி காப்போம் மாநாடு அக்கட்சித் தலைவர் ஜக்கையன் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டில் கனிமொழி எம்பி, அமைச்சர் மதிவேந்தன், திமுக அமைப்பு செயலாளர் R S Bharathi, Marxist communist கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய கனிமொழி எம்பி, இந்தியா முழுவதும் சமூக நீதி கேள்விக்குள்ளாகி உள்ளதாக விமர்சனம் செய்தார்.
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு மறுபடியும் நமக்கு திருப்பி கொடுக்க மறுக்கிறார்களோ, அதே போல இங்கே இருக்கக்கூடிய அரசுகளுடைய, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை எல்லாம் வரி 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 என்று விதித்து அதை கொண்டு போய் அவர்கள் குவித்து கொண்டார்கள். பிரிட்டனுக்கு எடுத்துட்டு போனாங்க. நம்முடைய மக்களுக்கு திருப்பி தரவில்லை என்பதால் தான் ஒண்டி வீரனை போல, குயிலியை போல போராளிகள், தியாகிகள், வீரர்கள் அந்த அடக்குமுறையை எதிர்த்து கொதித்து அங்கே போருக்கு தயாரானார்கள். அந்த நிலைதான் இங்கே மறுபடியும் உருவாகி கொண்டிருக்கிறது என்று இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களும் சகோதரிகளும் உணர வேண்டும்.
முன்னதாக பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், எத்தனை முறை மோடியும் மத்திய அமைச்சர்களும் வந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜகவால் கால் பதிக்க முடியாது என குறிப்பிட்டார்.
நம்மை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அநேகமாக பாஜக என்பது ஒரு தோற்று போன கட்சிதான். எத்தனை தடவை மோடி வந்தாலும் சரி, எத்தனை முறை மத்திய அமைச்சர்கள்லாம் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே பாஜக கால் பதிக்க முடியாது. தாமரையை ஊட்டி ஊட்டி வளர்த்து தமிழ்நாட்டிலே மலர வைக்க பல பேர் முயற்சித்தார்கள். ஆனால் அனுபவம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே தாமரை கருகித்தான் போனதே தவிர அது மலர்ந்ததாக வரலாறு கிடையாது.
கூட்டத்தில் பேசிய ஆதித்தமிழர் கட்சி தலைவர் ஜக்கையன், கருணாநிதி அரசு வழங்கிய இடஒதுக்கீட்டின் மூலம் அருந்ததிய சமூகத்தினர் அரசு துறையில் பணியாற்றி வருவதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியை தங்கள் கட்சி ஆதரிப்பதாகவும் கூறினார்.